வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். எம்ஜிஆரின் நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் தியாகி சத்தியமூர்த்தி நகரில் அம்மா பேரவை சார்பாக ஆயிரம் பேருக்கு அன்னதானம். முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் மற்றும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு இணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி ஆலோசனையின் பேரில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் பாரத் ரத்னா எம்ஜிஆரின் நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தியாகி சத்தியமூர்த்தி நகரில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை சார்பாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் எஸ் தன்ராஜ் ஏற்பாட்டில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஜி ரவிக்குமார் தலைமையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அதிமுக அவைத்தலைவர் பி ராஜேந்திரன் முன்னிலையில் திருவொற்றியூர் வடக்கு பகுதி அதிமுக செயலாளர் M K Kannan ex M C கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்கள் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆறாவது தெற்கு வட்ட அதிமுக செயலாளர் ஆர் மணிக்குமார் எக்ஸ் எம்சி, நான்காவது வடக்கு வட்ட அதிமுக செயலாளர் எர்ணாவூர் எஸ் சரவணன் எக்ஸ் எம்சி, நான்காவது தெற்கு வட்ட அதிமுக செயலாளர் எஸ் கோபாலகிருஷ்ணன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் பி குணசேகர் ஆகியோருடன் C Munusamy, P S G Prathapan, P Suresh, S Ramalingam, T Dhanasekar, K Saravanan, S Dharma, V Muthiah, மா Manoharan, R Manoharan ex M C, G Saravanan, M Raja, M A George, G Jeeva, M Bharathi Raja என்கின்ற முனியா மற்றும் பாப்கார்ன் பி பரமசிவம், பெருமாள் அரசு, பாபு பாண்டியன் உள்ளிட்டவர்களுடன் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள்.